சொற்களின் நிறை. காற்றைத் திரித்து வில்லாக்கி, காற்றின் ஈரத்தை உருக்கி நாணாக்கி, கதிரவ ஒளியை முறுக்கி அம்பாக்கி பறம்பு அம்பு எய்ய சேரர்கள் அலறினர். ஆதவன் மடிப்புகளினூடே சற்று நெருங்கிக் கவனித்தான். அம்புகள் விற்களில் இழுக்கப்பட்டு விடப்படுவது தெரிந்தது. ஆனால் அம்பை எய்பவர்கள் எவரும் இல்லை. மாயமாயிருக்க ஆதவனுக்குப் பதட்டத்தில் தன் கண்களையே நம்ப இயலவில்லை. பறம்பு வீரர்கள் மாய மனிதர்களா என்ற குழப்பம் வந்தது. ஒற்றைப் பாறையை முழுவதும் கண்களால் தேடினான். சரிவின் மறுபுறத்திலிருந்த ஒற்றைப் பாறையையும் கவனித்தான். எல்லா இடங்களில் இருந்தும் எய்பவர்கள் யாருமின்றி அம்புகள் மட்டுமே சீறி வந்தன. அம்பு விடுபடும் இடத்தை ஆதவன் கூர்மையாகக் கவனிக்க ஆதவனின் கண்களுக்கு அந்தப் பறம்பு வீரன் தெரிந்தான். பாறையைப் போன்ற நிறத்திலிருந்தான் அவன். மெதுவாக நகர்ந்த பறம்பு வீரன் பச்சைச் செடிகளையுடைய புதரினருகே நகர்கையில் இரண்டு இடங்களுக்குமான நிறமும் மாறுபட்டபோது தெளிவாகத் தெரிந்தான். உடலெங்கும் பாறை போன்று துணியை அணிந்திருப்பதாக ஆதவனுக்குத் தோன்றியது. பிரித்து அறிய முடியாத பாறையின் நிறத்தில் அவன் உடையை அணிந்திருந்ததால் ஆதவனின் பதட்டமான விழிகளுக்கு வீரன் தெரியவில்லை. பறம்பினர் சுற்றுப்புறத்தின் நிறத்தில் கலந்து விடுமாறு துணிகளை உருவாக்கியுள்ளனர் என்பதைக் கண்டு வியந்து போனான். இத்தகைய மனிதர்களோடு எப்படி காடுகளில் போர் புரியப் போகிறோம் என்ற எண்ணமே மலைக்கச் செய்தது. பறம்பிலிருந்த மேலக்குடியினர் 500க்கும் மேற்பட்ட தாவரங்களின் விதைகள், இலைகள், வேர்கள், தண்டுகள், கனிகள், மரப்பட்டைகள், பூக்கள் என்று ஒவ்வொன்றிலும் நிறங்களைப் பிரித்தெடுக்கும் ஆளுமையைப் பெற்றிருந்தனர். அப்படி ஒரே செடியில் எடுக்கப்படும் நிறமானது செடிகளின் பருவத்தைப் பொறுத்தும் செடி வளர்ந்த விதம், மண் போன்றவற்றைப் பொறுத்தும் மாறுபடும் என்பதை உணர்ந்திருந்தனர். தாவரங்கள் மட்டுமல்லாமல் பூச்சிகள், மற்ற உயிரினங்களில் இருந்தும் நிறத்தை பிரித்தெடுத்தனர். அவுரிச் செடியிலிருந்து நீலம், அரக்குத் தேனிலிருந்து சிகப்பு, கருசீதாப்பழத்திலிருந்து கருநீலம், சூரநத்தையிலிருந்து மென்சிகப்பு நிறம், பலாசம் பூக்களிலிருந்து மஞ்சள் என அனைத்து நிறங்களையும் உருவாக்கினர். மேலக்குடியினரின் உன்னதமான ஆற்றல் அதன் பின்னரே வெளிப்பட்டது. மரங்களின் கிளை பசுமையான இலைக்குத் தகுந்தவாறு நிறம் மாறிய பச்சோந்தியைக் கண்டு அதன் உத்தியின் அடிப்படையில் சில குறிப்பிட்ட நிறங்களை ஒன்றாகக் குழைத்து இயற்கையைப் பிரதிபலிக்கும் புதிய நிறங்களை உண்டாக்கினர். அந்த நிறங்களில் உருவான ஆடைகள் இயற்கையான பாறைகள், மரங்கள், செம்மண் நிலங்கள், கருமண் நிலங்கள் என்று பிரித்தறியாத முறையில் இருந்தது. இந்த ஆடைகள் பறம்பினர் வேட்டைக்குச் செல்கையில் பெரிதும் உதவின. மரத்தின் நிறத்தில் ஆடை அணிந்து கிளையில் அமர்ந்திருக்கும் பறம்பு வீரனின் தோளில் பறவைகள் வந்து அமரும். முற்றமலையின் போருக்கு வரும்போதே வைகலான் அந்த இடத்திற்குத் தேவையான ஆடைகளை வரவழைத்து விட்டார்.
வெறுப்படைந்த ஆதவன், மனிதர்கள் ஒளிந்து அம்பெய்கிறார்கள், மேலேறுங்கள் என்று உச்ச குரலில் கத்தினான். பறம்பின் வீரர்களும் சேரனின் வீரர்களும் ஒருவரை ஒருவர் நெருங்கிய போது திடீரென சத்தத்துடன் மலைகளுக்கு இடையே இருந்த சமவெளி பகுதியிலிருந்து பறம்பு வீரர்கள் ஓடி வந்து சேர வீரர்களின் மேல் பாய்ந்தனர். கீழே போரிடும் சேர வீரர்களை விரைவாக அழித்துவிட்டு மலை உச்சியை அடைய விரும்பிய கூடலன் ஏறி தாக்க உத்தரவிட்டான். அதே சமயத்தில் சேரனின் விற்படையை முத்திரமலையை சுற்றி வந்திருந்த பறம்பு வீரர்கள் தாக்கத் துவங்கினர். மலையின் அடிவாரத்தில் தாக்குதலை எதிர்பார்த்திராத ஆதவன் சேரப்படையை வழிநடத்த எவரையும் நியமிக்கவில்லை. பறம்பு வீரர்கள் தம் வாழ்நாள் முழுவதும் வேட்டையாடுவதில் கழித்தவர்கள். ஒவ்வொரு பறம்பினனும் அவனுக்குண்டான இரையை தேர்ந்தெடுத்து வேட்டையாடினான். கண்ணசைவில் இரையை பிரித்து வால் அசைவில் உயிரை பறித்தனர். பறம்பு வீரர்கள் பாரி என்ற ஒற்றைச் சொல்லால் கட்டப்பட்டு ஒரே குடியாக மனதளவில் வாழ்பவர்கள். பாரி என்பது பெயராக இல்லாமல் பறம்பின் குலமாக இருந்தது. எனவே ஒவ்வொரு பறம்பினனும் மலை மீது போரிடும் தனது குல மக்களை காக்கும் உணர்வோடு துடிப்புடன் போரிட்டான். அந்த உணர்வானது ஒவ்வொருவரின் உடலையும் ஆற்றலையும் அவற்றிற்கான எல்லைகளை தாண்டியும் போராட வைத்தது. சேர வீரர்கள் பொருளுக்காகவும் தொழிலாகவும் பறம்புடன் போரிட வந்தவர்கள். அதனால் அவர்களால் பறம்பின் வேகத்திற்கு ஈடுகொடுக்க முடியாமல் தடுமாறினார்கள். உணவுக்காக போரிடும் விலங்கை விட உயிர் வாழ போரிடும் விலங்கிடம் வேகமும் வீரமும் அதிகமாக இருப்பது இயற்கை. இங்கு வேட்டையாட வந்த விலங்கு இரையாகிக் கொண்டிருந்தது. புலிகரட்டிலிருந்து வந்த பறம்பின் விற்படை வீரர்கள் தொலை இலக்கு அம்புகள் மூலம் மலைச்சரிவின் மேல் ஏறிய சேர வீரர்களை வீழ்த்த துவங்கினார்கள். சரிவின் இரு புறங்களிலும் இருந்த ஒற்றை பாறையின் மேல் பதுங்கியிருந்த பறம்பு வீரர்களின் எதிரே 10 அம்பரா துணிகள் வைக்கப்பட்டிருந்தன. பறம்பு வீரர்களின் அம்பரா துணியில் 100-லிருந்து 150 அம்புகளை கொண்டிருக்கும். அம்புகளை எய்யும் வீரர்களின் விரல்களில் தோல் உரிந்திருந்தது. ஆனாலும் ஒவ்வொரு பறம்பு வீரனின் நாணிலிருந்தும் அம்புகள் பறந்து கொண்டிருந்தன. எந்த ஒரு சேர வீரனும் மலை உச்சியை அடையக்கூடாது என்றெண்ணி பறம்பினர் வெறித்தனமாக அம்பெய்து கொண்டிருந்தனர். அம்பின் வேகத்தால் காற்றை நெருப்பாக்க ஒவ்வொரு பறம்பு வீரனும் முயன்று கொண்டிருந்தான். மலை உச்சியில் இருக்கும் பறம்பினரின் பாதுகாப்பு தனது நாணில் இருப்பதாக கருதிய ஒவ்வொரு வீரனும் விரலே பறிபோனாலும் பழுதில்லை என்று அம்புகளை விடுத்தான். நெய்வள்ளிச் சாற்றில் ஊறிய நாண்கள் பறம்பு வீரர்களின் இரத்தத்தில் ஊறத் துவங்கியது.
சரிவில் ஏராளமான சேர வீரர்கள் கேடயங்களைத் தாங்கி ஏறினாலும் அம்பு மழையில் தடுமாறிக் கொண்டிருந்தனர். இடது வலது புறங்களிலிருந்த ஒற்றைப் பாறைகளிலிருந்து சரமாரியாக அம்புகள் வந்து கொண்டே இருந்தன. மேலிருந்து வரும் அம்புகள் நின்றிருந்தாலும் இப்போது கீழே இருந்து அம்புகள் வரத் துவங்கின. மலைச்சரிவு முழுதும் சேர வீரர்களின் அலறல்களும் கதறல்களும் தொடர்ந்து ஒலித்தன. தேனீக்கள் போன்று ஓசையுடன் கடந்து சென்ற அம்புகளுக்கு அஞ்சி ஓடிய சேர வீரர்கள் சரிவில் கிடந்த உடல்களின் மேலேறி சென்றனர். அறம் தவறும் வேந்தனுக்காக போரிட்ட சேர வீரர்களின் உடல்கள் இறந்த பின்னும் மிதிப்பட்டு கொண்டே இருந்தன. மலை உச்சியில் ஒவ்வொரு பறம்பு வீரனும் இணையற்ற வீரத்தை வெளிப்படுத்தி கொண்டிருந்தான். இரு வீரர்கள் வாட்களை ஏந்தி எதிரெதிரே நிற்கையில் மனதில் முதலில் தோன்றுவது அச்சமும் எச்சரிக்கை உணர்வும். பறம்பு வீரர்கள் எல்லா நேரத்திலும் மிருகங்களிடமிருந்து இன்னலை எதிர்நோக்கி வாழ்ந்ததால் அந்த உணர்வுக்கு பழகி அச்சமின்றி பகைவரை அணுகினர். அந்த அச்சமற்ற உணர்வும் வீரமுமே சேர வீரர்களை வீழ்த்த பறம்பு வீரர்களுக்கு உதவியது. வைகலான் சேர வீரர்களை தாக்கி எளிதாக வீழ்த்தி கொண்டிருந்தார். வாழ்நாள் முழுதும் பறம்பினருக்கு ஆயுத பயிற்சியை பயிற்றுவித்து வாழ்ந்தவர். எதிரே வரும் வீரனின் உயரத்திற்கேற்ப அவனை அணுகியோ தூரத்திலிருந்தோ போரிட்டார். பகைவரின் வாள்வீச்சை வைகலான் தனது வாளினால் முதல் முறை தாக்குகையில் வீசியவனின் ஆற்றலை கணித்தார். இரண்டாவது வீச்சை தாக்கிய போது அவனின் வாள் நுட்பத்தை கணித்தார். மூன்றாவது வீச்சு வருமுன் தனது வாளை வீசி பகைவரின் உடலை சரித்தார். வீரர்களை விரைவாக சரிப்பதன் மூலம் வலியில்லாத மரணத்தை கருணையாய் பொழிந்து கொண்டிருந்தார். எல்லா நேரங்களிலும் நிலவனை தன் கண் பார்வையிலேயே வைத்திருந்தார். நிலவனின் அணுகுமுறை வேறாய் இருந்தது. பகைவர் எவரையும் மதிக்காமல் சுற்றி வந்தான். அவனை வாளுடன் அணுகிய சேர வீரர்களை எடுத்த எடுப்பிலேயே தாக்க துவங்கினான். நிலவனின் வேகத்தை அவர்கள் புரிந்து கொள்ளும் முன் அவர்களை வீழ்த்தியிருந்தான். கையிலிருந்து வாளை பகைவனை நோக்கி சொருகியவன் மணிக்கட்டை சுழற்றிய வேகத்தில் குறுங்கத்தியாய் வாளை உள்ளங்கையில் வலப்புறமாய் திருப்பினான். நிலவன் கையை திரும்ப இழுத்தபோது பகைவரின் உடலை பிளந்தபடி வாள் திரும்பியது. மணிக்கட்டை சுழற்றும் வேகத்தில் வாளானது அனைத்து புறங்களிலும் சுற்றிவர வைகலானின் பாடங்களை பரிசோதித்திருந்தான். வேகம் வேகமென சமவெளியை இளங்கன்றாய் சுற்றி வந்தான். பகைவனின் பலத்தையே அவனது பலவீனமாக மாற்றி காட்டினான். அவன் வேகத்தை வைகலான் ரசித்துக் கொண்டிருந்தார். பறம்பு வீரர்களின் அம்புகளை மீறி சேர வீரர்கள் மலை உச்சியை அடைந்து கொண்டே இருந்தனர். இனி தாமதிக்க வேண்டாம் என்று எண்ணிய ஆதவன் வேகமாக மேலேறி மலை உச்சியை அடைய மகீரனும் பின்தொடர்ந்து மேலேறினான்.
ஆதவன் விரும்பியது போல சூரியனின் வெம்மை சமவெளியை நிரப்பி குளிருக்கு இதமாய் இருக்க ஆதவன் கண்களால் நிலவனை துழாவினான். சற்று தொலைவில் நிலவன் வருவதைக் கண்டதும் மனம் மகிழ்ச்சியில் திளைக்க சிரித்தபடி நிலவனை நோக்கி முன்னேறினான். நிலவனை நெருங்கும் போதே அவனுடைய கையிலிருந்த கண்டாவாட்களை கவனித்த ஆதவன் இவன் நெருங்கி போரிடுவதில் வல்லவன் என்று கணித்தான். ஆதவன் அணிந்திருந்த உடற்கவசத்தின் இடைவெளியை நிலவன் கவனித்தான். நிலவின் ஆட்சி முடிந்ததா என்றான் ஆதவன் தன் வாளால் மேலே சூரியனை சுட்டிக்காட்டியபடி. இந்த நிலவனின் ஆட்சி முடியாது என்றான் நிலவன் நெஞ்சில் தன் வாளால் தட்டியபடி. ஆதவன் வந்துவிட்டான் என்றான் ஆதவன். வந்தாலென்ன? ஆதவன் வெளிச்சத்தில் போரிட பயந்தோடிய கோழைதானே நீ? ஆதவனின் முகம் சிவந்தது. பணிவது போரின் தந்திரம். பணிவது பறம்புக்கு பழக்கமில்லாத ஒன்று. இப்படி பேசும் உன் கண்களை மட்டும் சிதைக்கப் போகிறேன் என்றான் ஆதவன் சினத்துடன். உன் கண்களைத் தவிர அனைத்தையும் சிதைத்து காட்டுகிறேன் என்றான் நிலவன் எள்ளலுடன். பேச்சுக்கு பேச்சு பதிலுக்கு பதிலாய் பரிகாசிக்கும் நிலவனை வெட்டிச் சாய்க்க உருவிய வாளுடன் கண்களில் வெறியுடன் நிலவனின் மேல் பாய்ந்தான் ஆதவன். சற்று தொலைவில் போரிட்டு கொண்டிருந்த வைகலான் எதிரே இருந்தவனை வீழ்த்திவிட்டு வேகமாக நிலவனை நோக்கி ஓடிவர மகீரன் இடைமறித்தான். வைகலானின் முகத்தில் பதட்டம் தெரிந்தது. நிலவனிடம் செல்ல வேண்டும் என்று வைகலான் ஆவேசமாக மகீரனுடன் மோதினான். கிழவன் சிறுவனை காக்கவே இவ்வளவு ஆவேசமாக போரிடுகிறான் என்று புரிந்து கொண்ட மகீரன் நேரத்தை கடத்தினால் ஆதவன் சிறுவனை கொன்றுவிட்டு இங்கு வருவான் என்று நினைத்து தற்காத்து போரிட துவங்கினான். வைகலான் சுற்றி வந்து தாக்கியும் மகீரனின் தற்காப்பை மீறி உட்புக முடியவில்லை. போர் புரியும் இருவரும் ஒருவரை ஒருவர் தாக்கும் போது வாய்ப்புகள் உருவாகும். மகீரன் மிக சிறப்பாக தற்காப்பு போரை மட்டும் நடத்தியதால் வைகலானால் ஊடுருவ முடியாமல் இருந்தது. ஆதவன் துவக்கத்திலேயே பேராற்றலுடன் தாக்க துவங்கினான். இருவரின் வாட்களும் மோதியதில் தீப்பொறி பறந்தது. ஆதவன் நீளமான வாளை கொண்டிருந்ததால் விலகியிருந்து நிலவனை தாக்க முடிந்தது. நிலவனின் வாள் சிறியதாக இருந்ததால் தடுக்க மட்டுமே முடிந்தது. ஆதவனின் வேகமான தாக்குதலை நிலவன் இரண்டு வாட்களின் துணையுடன் எளிதாக சமாளித்தான். ஆதவனின் வாள்வீச்சை சமாளித்தபடி அருகே நெருங்க முயன்றான். அதை உணர்ந்த ஆதவன் விலகி கொண்டாலும் தாக்குதலை நிறுத்தவில்லை. சற்று நேரத்திலேயே இருவரும் சமமாக போரிடுவதை உணர்ந்தனர். போரிட்டவாறே மற்றவரின் வேகத்தையும் போரிடும் நுட்பத்தையும் கணிக்க முயன்றனர்.
நிலவன் ஆதவனின் வீச்சுக்குள் நுழைந்து இரு வாட்களாலும் தாக்குகையில் ஆதவன் திறமையாக சமாளித்தான். நெருப்பாக நெருங்கிய நிலவனை தாக்க ஆதவன் திடீரென வாளை மடக்கி மணிக்கட்டில் குறுங்கத்தியாய் சுழற்ற மிக வேகமாக நிலவன் விலகினான். நீள்வாளை எப்படி குறுங்கத்தியாய் சுழற்றினான் என்று நிலவனின் கண்களில் வியப்பு தெரிந்தது. அதை கவனித்த ஆதவன், வாள்வீச்சில் நான் மூத்தவன் என்றான். பகையை அளவெடுக்க மோதிய போக்கு மாறி மீண்டும் சீற்றத்துடன் மோதத் துவங்கினர். ஒரே இடத்தில் நின்று ஆதவன் தாக்கிய போது வாட்களால் சமாளித்த நிலவன் வலக்காலை மெதுவாக பின்னே இழுத்து நுனிக்காலை நிலத்தில் அழுத்தி கொண்டான். ஆதவனின் வாள்வீச்சில் சிறிய இடைவெளி கிடைத்தபோது காலால் உந்தி முன்னேறியவன் ஆதவனின் வாள் சுழற்றலை ஊடுருவி கழுத்தை நோக்கி கத்தியை பாய்ச்சினான். கழுத்தை நோக்கி வந்த கத்தியை கண்டு அதிர்ந்த ஆதவன் தோளை உயர்த்தி தன் வலது தோளில் கத்தியை வாங்கிக் கொள்ள நிலவனின் மற்றொரு கத்தி ஆதவனின் வயிற்றை கீறி சென்றது. ஆதவனின் அதிர்ச்சியைக் கண்ட நிலவன், வாள்வீச்சில் நான் பெரியவன் என்றான் சிரித்தபடி. ஆதவன் நிலவனின் ஆற்றலை உணரத் துவங்கினான். ஆதவனின் அருமையான வாள்வீச்சை நிலவன் ரசிக்கத் துவங்கினான். எதிர்த்தாக்குதலில் ஈடுபடாமல் திறமையாக தற்காத்து போரிடும் மகீரனை விரைவாக வீழ்த்த முடியாது என்றெண்ணிய வைகலான் அவனை வளைந்து நகராமல் செய்து பின்னோக்கி நகரத் துவங்கினார். கீழே கிடந்த உடல்களிலும் போரிட்டு கொண்டிருந்த மற்றவர்களின் இடையேயும் மகீரனை பின்வாங்குமாறு நகர்த்தினார். மலையின் விளிம்பை நெருங்கியதும் வீச்சின் வேகத்தை குறைத்த வைகலான் வாள்வீச்சின் ஆற்றலை அதிகரித்தார். ஒவ்வொரு முறை வைகலானின் வாளை தாக்கிய போதும் மகீரன் பின்னோக்கி நகர வேண்டியிருந்தது. மலையின் விளிம்பை நோக்கி தன்னை நகர்த்துவதை தாமதமாக உணர்ந்த மகீரன் வளைந்து விலக முற்பட்ட போது வைகலான் முன்னேறி தனது வேகத்தையும் முழு ஆற்றலையும் வெளிப்படுத்த மகீரன் பதட்டமடைந்தான். இடப்புறமும் வலப்புறமுமாய் வாளை வீசிய வைகலான் வாளை சுழற்றி மகீரனின் தலையில் அடிக்க மகீரன் தனது வாளை உயர்த்தி வைகலானின் வாளை தாக்கிய போது முன்னேறிய வைகலான் மகீரனை வெறுப்புடன் எட்டி உதைத்தார். நாலைந்து அடிகள் பின்னே சென்று விழுந்த மகீரன் பதறி எழுகையில் வைகலானின் வாள் மகீரனின் நெஞ்சை ஊடுருவி இறங்கியது. ஆதவனும் நிலவனும் நெருங்கியும் விலகியும் போரிட்டு கொண்டிருக்க வாள்வீச்சினால் இவனை வெல்ல முடியாது, இணையான வீரனாக இருக்கிறான் என்றெண்ணிய ஆதவன் ஏமாற்றியே முடிக்க வேண்டும் என்பதை பட்டறிவால் உணர்ந்தான். இரண்டு குறுவாட்களை ஏந்தி போரிடுபவனுடன் நீள்வாளுடன் போரிடுபவன் உடலுக்கு அருகாமையில் தனது வாளை வைத்துக் கொள்வது அவசியம். ஒன்றன் பின் ஒன்றாக மாறி மாறி தாக்கும் இரண்டு வாட்களை சமாளிக்கும் முறை அதுவே. நிலவனை ஏமாற்ற முடிவு செய்ததும் ஆதவன் தனது வாளை வலதுபுறத்திலிருந்து இடதுபுறத்தை நோக்கி அரைவட்ட வடிவில் வீசினான்.
ஆதவனின் வாள் அவனது உடலை விட்டு முழுவதும் விலகி செல்ல அந்த கணத்திற்காக காத்திருந்த நிலவன் ஆதவனின் உடலை நோக்கி முன்னேறினான். வாள் உடலை விட்டு விலகி சென்ற கணத்திலேயே கைப்பிடியை சுழற்றிய ஆதவன் தனது வாளை மீண்டும் அரைவட்டத்தில் கொண்டு வராமல் அப்படியே வாளின் முனையை உள்நோக்கி மடக்கி நிலவனின் உடலை நோக்கி பின்னோக்கி சொருகினான். வலக்கையின் வாளை ஆதவனின் கழுத்தில் பாய்ச்ச ஊடுருவிய நிலவன் இறுதி கணத்தில் வயிற்றை நோக்கி வரும் வாளை கண்டான். கணப்பொழுதில் உடலை திருப்பிக் கொண்டு தனது வலது கையின் வாளினால் ஆதவனின் வாளை உடலிலிருந்து விலக்கினான். அதே கணத்தில் நிலவனின் இடது கையின் வாள் ஆதவனின் பின்கழுத்தில் நுழைந்து முன்புறம் வெளிவந்தது. ஆதவன் நிலவனை பார்த்தவாறு முகத்தில் புன்னகையுடன் மெதுவாக சரிந்தான். இனம் புரியாத சோகம் நெஞ்சை தாக்க நிலவன் போரிட்டு கொண்டிருந்த வைகலானை நோக்கி மெதுவாக நடந்தான். மகீரனின் நெஞ்சிலிருந்து வாளை உருவிக்கொண்டு பதட்டத்துடன் திரும்பிய வைகலான் நிலவன் தன்னை நோக்கி நடந்து வருவதைக் கண்டான். ஆதவன் விழுந்து கிடப்பதையும் நிலவன் தளர்ந்திருப்பதையும் கண்டதும் புரிந்து கொண்டான். வீரத்தை போற்றும் பறம்பு மண்ணில் பிறந்த ஒவ்வொரு பறம்பினனும் துவளும் தருணம் அது. ஒரு இணையற்ற வீரனை வீழ்த்தும் போது ஏற்படும் சோகம். ஒவ்வொரு பறம்பினனும் கடந்து வரவேண்டிய மனநிலை. நிலவன் குழந்தை மனதுடைய இளைஞன். ஒரு சிறந்த வீரனை கொன்றதை தாங்க இயலாமல் இருக்கிறான் என்று புரிந்து கொண்டான். ஓடி வந்த வேகத்தில் வைகலான் நிலவனை இறுக தழுவி கொண்டான். அதே கணத்தில் வைகலானின் கைகள் நிலவனின் உடலெங்கும் காயம் ஏற்பட்டுள்ளதா என தடவி பார்த்தது. தலை கவிழ்ந்திருந்த நிலவனின் இரு தோள்களை பற்றி உலுக்கி என்னை பார் என்றான் சத்தமாக. சோகம் கலந்த விழிகளை உயர்த்திய நிலவன் வைகலானை பார்க்க வைகலானின் கண்கள் நெருப்பு கங்குகளாக கனன்று கொண்டிருந்தது. செங்கை குலத்தின் சுடர் நீ, முத்திரமலையை காத்த மாவீரன் நீ. அறத்தை காக்கும் வீரமே மதிக்கப்படும். அறமில்லா வீரம் அழிக்கப்படும் என்பதை உணர்ந்து கொள். உன்னால் மட்டுமே விரைவில் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர இயலும். இந்த போர் பறம்புக்காக, பாரிக்காக என்று ஆவேசத்துடன் உரைக்க அந்த நெருப்பு நிலவனின் கண்களில் மெதுவாக ஆனால் உறுதியாக பற்ற துவங்கியது. எந்த உலோகத்தை எவ்வளவு வெப்பத்தில் வளைக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, எந்த மனதை எப்படி பற்ற வைக்க வேண்டும் என்பதையும் அறிந்தவன் குல ஆசான். சோகம் குறைந்து மெதுவாக தன்னிலை திரும்பிய நிலவன் நேராக சென்று ஆதவன் கழுத்திலிருந்து வாளை உருவினான். ஆதவனை வணங்கினான். வாளை ஒரு முறை சுழற்றிவிட்டு மீண்டும் சேர வீரர்களை நோக்கி பாய்ந்தான். அடுத்த ஒரு நாழிகை நேரத்தில் சேர வீரர்கள் அனைவரும் கொல்லப்பட்டனர்.
அத்தோடு அமைதியடையாத நிலவன் மலைச்சரிவை நோக்கி இறங்க முற்படுகையில் சரிவிலிருந்து பறம்பு வீரர்கள் மேலேறி வருவது தெரிந்தது. அவர்களுடன் ஒளியனும் கூடலனும் வர, எப்படி இவ்வளவு சீக்கிரம் போர் முடிந்தது என்றார் வைகலான். புதிதாக வந்த பறம்பு வீரர்களும் நம்முடன் இணைந்து கொண்டதால் அனைவரையும் எளிதாக வீழ்த்த முடிந்தது என்றான் கூடலன். வைகலான் புதிய வீரர்களை கனிவுடன் பார்க்க, அவர்களை அழைத்து வந்த அகிலன் முன்வந்து, நேற்று மதியம் சேர வீரர்கள் மலைகளை சூழ்ந்து நிற்பதாகவும் போர் நடக்கும் முத்திரமலைக்கு உடனடியாக செல்லுமாறும் கொடியூரிலிருந்து தகவல் வந்தது. ஏற்கனவே போருக்கு ஆயத்தமாய் இருந்த 10 ஊர்க்காரர்களும் புறப்பட்டு நேற்று இரவே வந்து சேர்ந்தோம். மலையடிவாரத்தில் சேரப்படை இருந்ததால் மறைந்திருந்து பறவையின் ஒலியை எழுப்பினோம் என்றான். இங்கு நாம் படையை எதிர்கொள்ளும் பதைபதைப்பில் இருக்கையில் அங்கு படையை எதிர்கொள்ள முடியா பதைபதைப்பில் பாரியும் வாரியனும் இருந்துள்ளனர் என வைகலானுக்கு தோன்றியது. கொடியூருக்கு தகவல் அனுப்பிவிடுங்கள் என்றார் வைகலான். மறுகணம் மலையின் ஓரத்திலிருந்து காடைக்குடியினன் ஒருவன் குரலோசைகளை காற்றில் பறக்கவிட கொடியூரை நோக்கி வலை பின்னலாய் தகவல் வில்லிலிருந்து விடுபட்ட அம்பாய் சீறி சென்றன. மலையின் பின்புறமாக ஏறி வந்து உதவியது உன்னதமான செயல். யாருக்கேனும் காயம் ஏற்பட்டதா என்றான் வைகலான். இல்லை, அனைவரும் ஏறிவிட்டோம். மீண்டும் ஒருமுறை இப்படி உயிருடன் விளையாடாதே. குல ஆசானுக்கு ஆபத்து இருக்கையில் இச்செயலை நாங்கள் செய்யாவிட்டால் எங்கள் மனமே எங்களை கொன்றுவிடும் என்றான் அகிலன். வைகலானின் மனம் அவர்களின் அன்பில் கரைய பேச வழியின்றி நின்றார். மாணவர்களை மனதில் தாங்கினார் ஆசான். ஆசானை உயிரில் தாங்கினர் பறம்பினர். மலையை கைப்பற்றியதும் கொற்றவை குருதியாட்டு விழாவிற்காக உங்களை கொடியூர் வர சொல்லி தகவல் வந்தது என்றான் அகிலன். 2000 வீரர்களை பறிகொடுத்த பின்னர் சேரன் மீண்டும் மலைகளை கைப்பற்ற முயற்சிப்பான் என தோணவில்லை என்ற வைகலான் இருப்பினும் மலைகளை காப்பதற்கு செய்ய வேண்டிய ஏற்பாடுகளை கூறினார். அதன் பின்னர் காயம் அடைந்திருக்கும் பறம்பு வீரர்களுக்கு சிகிச்சைக்கான ஏற்பாடுகளை செய்து விடுங்கள் என்று கூறி மலைகளை காக்கும் பொறுப்பை ஒளியனிடமும் கூடலனிடமும் ஒப்படைத்துவிட்டு கொடியூருக்கு புறப்பட்டார். நான் மலைகளை பாதுகாக்க இங்கேயே இருந்து கொள்ளட்டுமா என்றான் நிலவன். உன்னை இங்கே விட்டு சென்றால் பாரி எனக்கு குருதியாட்டு சடங்கு நடத்தி விடுவான் என்று வைகலான் கூற அனைவரும் சிரித்தனர். வைகலானும் நிலவனும் முத்திரமலையை விட்டு இறங்கினர். கொடியூரை நோக்கி நடக்க துவங்கியதும் நிலவன், ஆதவன் நீளமான நீள்வாளை குறுங்கத்தியைப் போல உள்ளங்கையில் எப்படி சுழற்றினான் என்று வினவினான். வைகலான் பதிலளிக்க துவங்கினார். கேள்வி கேட்பவன் கற்றுக்கொள்கிறான், கற்றுக் கொடுப்பவன் தெய்வமாகிறான்.